mithunam மிதுன ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போ அதாவது குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய ராசியில் சஞ்சாரிக்க போகின்றார். ஓகேங்களா? இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, ஒரு நேர்மையாக சில விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் வந்து நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் பண்ணுறதுனால இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மீது அதிகமான அன்பை செலுத்துகிற மாதிரியான ஒரு காலகட்டம் வந்து எல்லாமே வரும். ஓகேங்களா? குழந்தைங்க வந்து எதாவது கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்களுக்கு வந்து எல்லா விதமான விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்க. தொழிலில் முன்னேற்றத்தை பார்க்கலாங்க. ஓகேங்களா? குரு பகவான் தான் பார்த்தோன்னா குழந்தைக்காரன் வந்து குரு பகவான் தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பெரும்பணத்திற்கு சொந்தக்காரன் அள்ளி வழங்கக்கூடியவரும் குரு பகவான் தான். அப்போது குழந்தைகள் மீது அதிகமான அன்பை பொழியுங்கள். ஓகேங்களா? அன்பை காட்டுங்க. குழந்தைகளுக்கு தேவையான ஒரு கடைக்கு போகிறோம், போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு குழந்தை வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மா கிட்ட வந்து எதாவது கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த அம்மா வந்து அதெல்லாம் வாங்கக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த குழந்தை விருப்பப்படுற விஷயத்தை நீங்கள் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தொழில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். எடுத்துக்கிட்ட எல்லா வேலையிலுமே பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் மட்டுமே உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுடைய ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால நல்ல வார்த்தைகள் சுத்தபத்தமாக இருக்கணும். ஓகேங்களா? இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். குரு பகவானுடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலும், 7ஆம் பார்வை 7ஆம் இடத்திலும், அவருடைய 9ஆம் பார்வை சிறப்பான 9ஆம் பார்வை பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் பதிகின்றது. மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டம் மிதுன ராசிக்கு வந்து இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு குரு பகவான் தருகின்றார். சரிங்களா? 5ஆம் இடத்துல பதிகிறதுனால குழந்தை வர வேண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்தப்பா, மேரேஜ் ஆகி 4 வருஷம் கூட ஆயிட்டு குழந்தை பிறக்குமா பிறக்காதான்னு கஷ்டப்பட்டு இருந்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்கள், இந்த பிரச்சனைகள்ல இருந்து ஏதாவது இப்போ பிரச்சனை வில்லங்க இருந்துகிட்டே இருந்திருக்கும், அந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடும். ஓகேங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகன சேர்க்கைகள் எல்லாமே உண்டு. 7ஆம் இடத்துல பதிகிறதுனால கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவி உங்களுடைய மனசை புரிஞ்சிட்டு ரொம்ப அழகாக நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தேவையான விஷயம் வந்து என்னென்னமோ எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவர் மூலமாக உங்களுக்கு பொன் பொருள் ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே கிடைக்கும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் பதிகின்றது. அப்போது தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள், அப்பா கிட்ட வந்து சில விஷயங்கள் எல்லாமே கேட்பீங்க. இந்த ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த டயத்தில் கேளுங்க. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய தந்தை உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருவார். அதேமாரி பார்த்தீங்கன்னா திருமணம் தொடர்பான விஷயங்களை ரொம்ப நாளாக அப்படி இழுத்துட்டு போயிட்டே இருக்குது. வந்து பார்க்குறாங்க, அப்புறம் பார்ப்போம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டு இருந்தீங்க இல்லையா? இந்த டயத்தில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும்.
அரசாங்க வேலைகள் அமையும். ஓகேங்களா? இந்த டயத்தில் குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியே ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்ததுன்னா தாராளமாக அட்டன் பண்ணுங்க. இதுக்கப்புறம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். அந்த அளவுக்கு வந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிக மிக சிறப்பாக வந்து எல்லா விதமான நன்மைகளையும் அடையக்கூடியது வந்து எது அப்படின்னா வந்து மிதுன ராசி மட்டும்தான். ஓகேங்களா? இப்போது இந்த சொன்ன இந்த பாயிண்ட்டுகள் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இதுபடி நீங்கள் நடந்தீங்கன்னா எல்லா நாளுமே உங்களுக்கு சக்ஸஸான நாளாக மாறும்.